ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்த்தோம்னா ஒரு சாஃப்டான சப்பாத்தி எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கோதுமை மாவை கொட்டிக்கோங்க. அதில் நான் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, தேவைக்கு தகுந்த மாதிரி. இது எல்லாத்தையும் மாவு, எண்ணெய், உப்பு எல்லாம் ஒன்றா கலந்து வர அளவுக்கு ரெண்டு நிமிஷம் பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக இழுத்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் தடவி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அதை ஊற வச்சிருங்க. பத்து நிமிஷம் கழிச்சு பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி இல்லை பெரிய உருண்டையாவோ இல்லை சின்ன உருண்டையாவோ மாவை வந்து நல்லா இது மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற எல்லா மாவுலையுமே நான் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற உருண்டையை கொஞ்சமாக நம்ம கோதுமை மாவை கொட்டி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வரலைன்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியோ இல்லை ஒரு டப்பா மூடியோ வச்சு அழுத்தி எடுத்தோம்னா நமக்கு அழகாக ரவுண்ட் ஷேப் வரும். கூடுமான வரைக்கும் நம்ம கையிலேயே நீங்கள் வந்து ரவுண்ட் ரவுண்டாக இதே மாதிரி வர அளவுக்கு உருட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற சப்பாத்தியை அது மேலே போட்டு கொஞ்சம் அப்படியே பெரட்டி பெரட்டி எடுத்து வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன வே வேணும் அப்படின்னா லைட்டாக அது மேலே எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்தோம்னா நமக்கு சூப்பராக சப்பாத்தி ரெடி ஆகிடும். ஃபுல்கா எப்படி செய்யணும் அதே மாதிரி சப்பாத்தியை சூடு பண்ணிட்டு வெறும் அடுப்பில் தூக்கி வச்சோம்னா நமக்கு நல்லா மாவு உப்பி வரும். அதுதான் ஃபுல்கா. ஃபுல்கா ஸ்டாண்ட் இல்லாமலே சூப்பராக இருக்குது பாருங்க. இதுதான் ஃபுல்கா. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் சப்பாத்தி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.